இரண்டாம் வகுப்பு பயிலும் அன்பு மாணவ செல்வங்களே, பாடம் 5, நண்பரை கண்டுபிடி. இங்கே ஒரு காட்டின் நடுவே சில விலங்குகள் கூடி ஏதோ ஒன்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் கூடியிருக்கிறார்கள், அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்ப்போமா? முதலில் இவர் முயல், இது குரங்கு தானே, இது கழுகு அல்லவா, இது அணில், இங்கே இருப்பது ஓணான், இது கிளி. இவர்கள் அனைவரும் கூடி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன பேசிக்கொண்டிருக்கிறார்கள்? முயல் கூறுகிறது, நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார். இத சொன்ன உடனேயே அணில் ஆச்சரியத்தோட கேக்குது, புது நண்பரா, யார் அவர் என்று அணில் ஆச்சரியத்தோடு கேட்கிறது. முயல் சொல்கிறது, நீங்களே கண்டுபிடியுங்களேன், 4 கால்கள் கொண்டவர் என்று ஒரு புதிர் போல போடுகிறது. கழுகு பதிலுரைக்கிறது, மாடுதானே. முயல் சொல்கிறது, இல்லை, கூரான கொம்புகள் இருக்காது, பெரிய உருவம் கொண்டவர் என்று மறுபடியும் ஒரு புதிர் போடுகிறது. அப்பொழுது குரங்கு சொல்கிறது, ஓ, நான் சொல்லட்டுமா, யானை தானே என்று கேட்கிறது. முயல் அதற்கு, ஊஹும், நீண்ட தும்பிக்கை இருக்காது, வேகமாக ஓடுவார். உடனே ஓணான், எனக்கு தெரியும், சிறுத்தை தானே என்று சொல்கிறது. முயல் அதற்கும், இல்லை, கருப்பு புள்ளிகள் இருக்காது, நீண்ட கால்கள் இருக்கும் என்று புதிரை நீட்டிக்கொண்டே போகிறது.
ஓநாய் வரிக்குதிரையா என்று கேட்கிறது. முயல் சொல்கிறது, இல்லை, கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது, நீண்ட கழுத்தை கொண்டவர். இப்ப சொல்லுங்க பாப்போம் என்பது போல் கூறுகிறது. கிளி தான் கண்டுபிடித்ததை கூறுகிறது. ஐ, தெரிந்து விட்டது, ஒட்டகம் தானே என்று சொல்கிறது. முயல் சொல்கிறது, இல்லையே, உருண்டையான திமில் இருக்காது, உடலில் கட்டங்கள் இருக்கும் என்று புதிரை மேலும் வளர்க்கிறது. அனைவரும் இப்ப சொல்றாங்க, எல்லா அந்த விலங்குகளும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரே குரலில், ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள்? புதிய நண்பர் யார் என்று உங்களுக்கு தெரியும் தானே, அவரின் பெயரை எழுதுங்கள். யார் அந்த புதிய நண்பர் யார் என்று கேட்டால் ஒட்டகச் சிவிங்கி. ஒட்டகச் சிவிங்கி. அடுத்ததாக பயிற்சி, படித்து பழகுவோம். படிக்க ஆரம்பிக்கலாமா? நீங்க கேட்க தயாரா இருக்கீங்களா? ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சா என்ன நடக்கும்? நாமும் பிழையில்லாமல் அந்த சொற்களை சொல்லலாம், பேசி பழகலாம், படித்து பழகலாம். பார்ப்போமா? கூரான கொம்புகள், கூரான கொம்புகள். நீங்க சொல்லுங்க, கூரான கொம்புகள். அடுத்து நீண்ட தும்பிக்கை, நீண்ட தும்பிக்கை, நீண்ட தும்பிக்கை. நீங்க நான் சொல்ற போது பின்னாலேயே சொல்லணும். நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லி அதை பழகணும். கருப்பு புள்ளிகள், கருப்பு புள்ளிகள், கருப்பு புள்ளிகள். உருண்டையான திமில், உருண்டையான திமில், உருண்டையான திமில். கருப்பு வெள்ளை வரிகள், கருப்பு வெள்ளை வரிகள். இப்போ நீங்களும் இத சரியா சொல்லிக்கிட்டே வந்திருக்கீங்க. ஆகவே இது உங்களுக்கு இனி படிப்பதிலே உச்சரிப்பு பிழை இருக்காது. படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். உங்களுடைய குறிப்பேடை எடுத்துக்கோங்க. அதுல நீங்க நான் சொல்ல சொல்ல அதை கேட்டு நீங்கள் எழுத வேண்டும்.
ஆரம்பிக்கலாமா? முதல் சொல் நண்பர். நண்பர். அடுத்த சொல் திமில். திமில். அதற்கு அடுத்த சொல் தும்பிக்கை. தும்பிக்கை. அடுத்த சொல்லை சொல்லப் போகிறேன். கொம்புகள். கொம்புகள். அடுத்ததாக வரும் சொல் வரிகள். வரிகள். அடுத்து ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி. நிறைவாக கழுத்து. நிறைவாக கழுத்து. பாடத்தினுடைய அடுத்த பகுதியாக பொருத்தமான குறியிடுவேன். சரி என்பதற்கான குறியும் தவறு என்பதற்கான குறியும் இங்கே கொடுத்திருக்கிறார்கள். நீண்ட தும்பிக்கை உடையது யானை, அது சரி. ஒட்டகச்சிவிங்கியின் முதுகில் திமில் இருக்கும், அது தவறு. ஒட்டகத்தினுடைய முதுகில் தான் திமில் இருக்கும், ஒட்டகச்சிவிங்கியினுடைய முதுகில் திமில் இருக்காது. ஆகவே இது தவறு. சிறுத்தையின் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். வரிக்குதிரைக்குத்தான் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும், சிறுத்தையின் உடலில் அது இருக்காது. ஆகவே இது தவறு. வரிக்குதிரைக்கு கொம்புகள் இல்லை. வரிக்குதிரைக்கு கொம்புகள் இல்லை, அது சரியானதுதான். மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும். மாட்டிற்கு கூரான கொம்புகள் இருக்கும், அதுவும் சரியானதுதான். பாடத்தினுடைய அடுத்த பகுதிக்கு நம்ம போறோம். இங்கே பொருத்துவேன் அப்படிங்கிற பகுதியை பார்க்குறோம். இந்த பொருத்துவேனுங்கிற பகுதி எது எதுக்கு எது பொருந்துகிறதோ நாம் அதற்கு நேராக அதை எடுத்து எழுத வேண்டும். நான் இங்கு கோடுகள் மூலமாக அதை உங்களுக்கு இணைத்து காட்டுகிறேன். 4 கால்கள், கூரான கொம்புகள் எதற்கு உண்டு அப்படின்னு பார்த்தா மாட்டிற்குத்தான் உண்டு. ஆகவே மாடு என்பது சரியான விடை. பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை. தும்பிக்கை அப்படின்னு சொன்னாலே யானை தான்.
நீண்ட கால்கள், கருப்பு வெள்ளை வரிகள். கருப்பு வெள்ளை வரிகள் அப்படின்னு வந்தாலே அது வரிக்குதிரை. நீண்ட கழுத்து, உருண்டையான திமில் அப்படின்னு சொன்னாலே அது என்னதுன்னா ஒட்டகம்தான்.
வாய்மொழியாக விடை தருவேன் பகுதி. வினா: இக்கதையில் புதிய நண்பர் எவ்வாறெல்லாம் வர்ணிக்கப்படுகிறார்? விடை: இக்கதையில் புதிய நண்பர் கீழ்க்கண்டவாறு வர்ணிக்கப்படுகிறார். 4 கால்கள் கொண்டவர், பெரிய உருவம் கொண்டவர், நீண்ட தும்பிக்கை இருக்காது, வேகமாக ஓடுவார், கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது, நீண்ட கழுத்தை கொண்டவர், உருண்டையான திமில் இருக்காது, உடலில் கட்டங்கள் இருக்கும். அடுத்த பகுதி விடை எழுதுவேன். வினா எண் 1. உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு எது? விடை: உடலில் கருப்பு வெள்ளை வரிகளை கொண்ட விலங்கு வரிக்குதிரை ஆகும். வினா எண் 2. புதிதாக வந்த நண்பர் யார்? விடை: புதிதாக வந்த நண்பர் ஒட்டகச்சிவிங்கி.
6 வேறுபாடுகளை கண்டுபிடித்து வட்டமிடுவோம். முதல்ல படங்களை கூர்ந்து கவனிக்கிறோம். என்னென்ன வேறுபாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறத ஒவ்வொரு படமா நமக்கு பார்த்தா தான் தெரியும். இங்க பார்த்தா நீண்ட சோலை மாதிரியான இலைகள் இந்த இடத்துல 3 இருக்கா? இங்க பார்த்தா 2 தான் இருக்கிறது. ஆகவே இது முதலாவது வேறுபாடு. இரண்டாவது, இங்க ஒரு மீன் கொடுத்துருக்காங்க, இங்க ஒரு மீன் கொடுத்துருக்காங்க. இந்த மீன் இந்த பக்கமா திரும்பி இருக்கு, இந்த மீன் பார்த்தா இந்த பக்கமா திரும்பி இருக்கு. இது ஒரு வேறுபாடு தான். ஆகவே இந்த வேறுபாட்டை இரண்டாவது வேறுபாடாக கொள்ளலாம். மூன்றாவது, தவளை ஒன்று தாமரை இலையில் படுத்திருக்கிறது. இப்ப அதில் நம்ம பார்க்கிற போது அதனுடைய வண்ணம் மாறி இருக்கிறது. இங்க பார்த்தா மஞ்சள் நிற வண்ணமாக இருக்கிறது, இங்க பார்த்தா இளம் சிவப்புடைய வண்ணமாக இருக்கிறது. ஆகவே இந்த வண்ண வேறுபாடு ஒரு வேறுபாடாக கொள்ளலாம் நாம. அடுத்து இங்கே கொசு ஒன்று அமர்ந்திருக்கிறது, ஆனால் இந்த இடத்துல கொசு இல்லை. ஆகவே இது நான்காவது வேறுபாடு. பிறகு இங்கே வாத்து ஒன்று அமர்ந்திருக்கிறது. இந்த வாத்தினுடைய தலைப்பகுதியில பார்க்கிற போது நீல நிறமாக இருக்கிறது, இங்க பார்த்தா பச்சை நிறமாக இருக்கிறது. இது ஐந்தாவது வேறுபாடு. ஆறாவது வேறுபாட்டுல பார்க்கிறோம், இங்க தும்பி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தும்பி ஒரு இலையின் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறது. அதுல பார்க்கிற போது இங்க பார்த்தா 2 துளிகள் தான் இருக்கு, நீர்த்துளிகள். இந்த இலையில பார்க்கிற போது 3 நீர்த்துளிகள் இருக்கிறது. ஆகவே நம்ம இது 6வது வேறுபாடாக கொள்ளலாம். இப்போ 6 வேறுபாடுகளையும் நம்ம கண்டுபிடிச்சு வட்டமிட்டுட்டோம். அடுத்ததாக உற்று நோக்குவோம், சேர்ப்போம், உருவாக்குவோம். இங்க நிறைய கொடுத்துருக்காங்க. இவைகளில் நம்ம பார்க்கிற போது இவர்களே உருவாக்கி இங்க ஒரு வானொலிய மாதிரி கொடுத்துருக்காங்க, இங்க ஒரு மனித முகம் கொடுத்துருக்காங்க, கண்ணாடி கொடுத்துருக்காங்க, குடை கொடுத்துருக்காங்க. நாம முதல்ல என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய இதை எடுத்துக்கொள்கிறோம். ஃபர்ஸ்ட் முதல்ல நாம் அதை எடுத்துக்கிறோம். அதை எடுத்து இப்படி போடுறோம், இப்படி போடுறோம். இரண்டாவது இந்த நேராக இருக்கக்கூடிய குச்சி ஒன்றை எடுத்துக்கொள்கிறோம், அதை இப்படி போடுறோம். இது என்ன படமாக வருகிறது அப்படின்னா, ஒரு வயதானவர்கள் ஊன்றி செல்லுகிற கோல் மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் என்ன பண்றோம், இதை எடுத்துக்கிறோம். இதை எடுத்துக்கிட்டு என்ன பண்றோம், அதை போடுறோம். நாம அதை நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம அதை போட்டுட்டோம். இங்கே அதற்கு அடுத்ததாக இந்த நீளமாக இருக்கக்கூடிய குச்சி மாதிரி இருக்கிறத நம்ம இதை எடுத்துக்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தா பஞ்சு மிட்டாய் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக இதையே மீண்டும் எடுத்துக்கொள்கிறோம். இதை நம்ம மீண்டும் எடுத்துக்கிட்டு இப்படி போடுறோம். இப்படி போட்டுட்டு இந்த குச்சி மாதிரி இருக்கிறத இப்படி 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 நீளமாக போடுறோம். போடுற போது ஒரு மேகம் போலவும் அதிலே மழை பொழிவது போலவும் இருக்கிறது அப்படிங்கிறத நாம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்களும் இதுல நிறைய வடிவங்களை செய்து பார்க்கலாம். பாடத்தின் அடுத்த பகுதியாக தொடர்புடைய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவோம். இங்க முதல்ல ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. வால் இருக்கும், சதுரமா இருக்கும், அதுல நூலும் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டு அவங்களே பட்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சரிதான். அதே போல இந்த அடுத்த பொருளுக்காக ஒரு புதிருக்கான புதிர் மாதிரியான சொற்களை கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கும் அதுல, அது என்ன பொருள்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு சொல்லக்கூடிய சொல்லுக்கும் தொடர்புடைய பொருள் என்ன என்பதை நம்ம கண்டுபிடிக்கணும். அது செடியாக இருக்கும், செடியில் இருக்கும், அழகாக இருக்கும், வண்ண நிறத்தோடு இருக்கும். எதுன்னு பார்க்கிற போது பூ என்பது நமக்கு தெரிகிறது. அதை எடுத்து எழுதுறோம். அடுத்து பார்க்கிறோம், இடி இடிக்கும், மேகம் இருக்கும், மின்னல் இருக்கும். அது என்னது? நமக்கு நன்றாக தெரிகிறது, அது மழை. அடுத்த நான்காவது பகுதியை பார்க்கிறோம். கால் இருக்கும் அல்லது காலில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும், தூய்மையை கொடுக்கும், பாதுகாப்பையும் கொடுக்கும். அது என்னது? வெரி குட், சரியா சொன்னீங்க, செருப்பு அப்படின்னு சொன்னீங்க. அடுத்து நம்ம பார்க்கிறோம் ஐந்தாவது பகுதி. படம் இருக்கும், அதுல எழுத்தும் இருக்கும், அதுல தாளும் இருக்கும். அது என்னது? புத்தகம். புத்தகம் என்பது சரியான சொல்லாகும். எங்கே எங்கே கண்டுபிடித்து வட்டமிடுவோம். வலதுபுறமாக 10 படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உள்ள இந்த படத்துக்குள்ளார அவைகள் எங்கே என்பதை கண்டுபிடித்து நாம் வட்டமிட வேண்டும். முதலாவதாக பூ கொடுத்திருக்காங்க. இந்த பூ இங்கே எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து நம்ம வட்டமிடுறோம். இரண்டாவதாக செடிகள் வைப்பதற்கு மண்ணை தோண்டுவதற்கான கருவி இங்கே இருக்கிறது. இந்த கருவி இந்த படத்தில் எங்கே இருக்கிறது? இங்கே இருக்கிறது. மூன்றாவதாக பறவை. இங்கே ஒரு பறவை கொடுத்திருக்காங்க. இந்த பறவை எங்கே இருக்கிறது அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு. பிறகு பூனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூனை இங்கே எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது, வட்டமிடுகிறோம். அப்புறம் நத்தை, நத்தை இங்கே ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது, வட்டமிடுகிறோம். அடுத்ததாக முயல், முயல் இங்கே செடிகளுக்கு மத்தியில் மறைந்து கொண்டு பார்க்கிறது, வட்டமிடுகிறோம். அடுத்து மேகம், மேகம் இங்கே உள்ளது. வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சி இங்கே உள்ளது, வட்டமிடுகிறோம். எலி, எலி எங்கே இருக்கிறது? அதுவும் இங்கே செடிகளுக்கு மத்தியிலே மறைந்து இருக்கிறது, வட்டமிடுகிறோம். அடுத்ததாக ஒரு புழு, இந்த புழு எங்கே இருக்கிறது என்று பார்க்கிற போது அது இங்கே இருக்கிறது என்று இதை அழகாக வட்டமிட்டிருக்கிறோம். இத்துடன் இப்பாடப்பகுதி நிறைவடைகிறது. வெளியிடப்படும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.